அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் ஆணைக்கு இணங்க கழக துணை பொதுச் செயலாளர் கொங்கு மண்டல பொறுப்பாளர் திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சண்முகவேல் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர் அப்பாதுரை, ரோகிணி கிருஷ்ணகுமார், கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சுகுமார், கோவை மேற்கு மாவட்ட செயலாளர் SR Satishkumar, Kovai மத்திய மாவட்ட செயலாளர் P.பாஸ்கரன், கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் செந்தில், மாநில தொழிற்சங்க பேரவை பொருளாளர் கருணாகரன், மாநில தகவல் தொழில்நுட்ப ஆண்கள் பிரிவு துணைத் தலைவர் சுப்பையன், மாநில பொறியாளர் அணி இணைச் செயலாளர், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் தர்மராஜ், மாவட்ட MGR இளைஞரணி செயலாளர் ஷாகுல் அமீத் ஆகியோர் முன்னிலையில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு கோவை அண்ணா சாலையில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் கோவை மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் அவைத்தலைவர் கிட்டு, மாவட்ட இணைச் செயலாளர் அமிர்தவல்லி, மாவட்ட துணைச் செயலாளர் பத்மாவதி, மாவட்ட துணை செயலாளர் சையத் அலி, மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம், கோவை தெற்கு தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் சவுந்தரராஜன், குனியமுத்தூர் கிழக்கு பகுதி செயலாளர் அப்துல் சஜாத், செல்வபுரம் பகுதி பாலாஜி, ஆர்எஸ்புரம் பகுதி செயலாளர் நாகேந்திரன், ராமநாதபுரம் பகுதி செயலாளர் நாகராஜ், உக்கடம் கிழக்கு பகுதி செயலாளர் மோகன், உக்கடம் மேற்கு பகுதி கழக செயலாளர் பூமிநாதன், காந்திபுரம் பகுதி கழக செயலாளர் சேதுராமன், மாவட்ட MGR மன்ற செயலாளர் சகாபுதீன், மாவட்ட மகளிரணி செயலாளர் பிரதீபா, மாவட்ட மாணவரணி செயலாளர் ஜெயக்குமார், இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் லதா, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் பாண்டியன், அம்மா தொழிற்சங்க பேரவை மாவட்ட செயலாளர் செல்வராஜ், மீனவரணி மாவட்ட செயலாளர் நாகூர் மீரான், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட செயலாளர் பத்மநாபன், வட்டக்கழக செயலாளர்கள் பாண்டியன், கோட்டை பாபு, ராஜகோபால், சிவராமன், ஸ்டாலின், தம்பிதுரை, காளியப்பன், பேரூர் பேரூராட்சி செயலாளர் சந்திரசேகர், இக்கரை போலுவாம்பட்டி ஊராட்சி செயலாளர் பழனிசாமி, பகுதி நிர்வாகிகள் லைவ் இப்ராஹிம், அனிதா, காண்டீபன், தாகா முகமது, அப்துல் முத்தலீப், இஸ்மாயில், மோகன்தாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.